பழங்கள்ல வாழைப்பழம் சாப்பிட்டா என்ன ஆகுது? குளுக்கோஸ் சீக்கிரம் போயிட்டு உடனடியாக ஒரு சத்து கிடைக்குது உடம்புக்கு அப்படிங்கிறோம்ல. அதே விஷயம்தான் முருங்கைக்கீரைக்கும். ஏன்னா பச்சை தாவரங்கள்லேயே மரமாக வளர்ந்து அந்த மரம் மிக எளிதில் உடையக்கூடிய ஒரே மரம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை மரம் தான். அதனாலதான் வீட்டு முன்னாடி முருங்கைக்கீரை வைக்காதீங்கங்குவாங்க. ஸோ முருங்கைக்கீரை மரம் என்ன ஆகும்? உடனடியாக உடஞ்சு போயிடும். அதனால என்ன பண்ணுவாங்க, குழம்புல கூட முருங்கைக்கீரை போடும்போது போட்டு ஒரு கொதி வந்தோம்னா அப்படியே எடுத்து வெளியே வச்சிடணும். காரணம் என்னன்னா முருங்கைக்கீரை மிக எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஸோ மிக எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவுப் பொருள்ல அத்தனை சத்துக்களையும் கொண்டது முருங்கைக்கீரை மட்டும்தான். அதனாலதான் மந்தத்திற்கு மெயினாக கொடுக்குறாங்க. மந்தமா இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை கொடுத்தா ஸ்ட்ரென்த் ஆகுங்கிறாங்க. ஏன்னா அத்தனை சத்துக்களை என்ன பண்ணுது? சேகரித்து வச்சுக்குது. அந்த சேகரித்த சத்துக்களை உடனடியாக என்ன பண்ணுது? பரிமாற்றம் செய்யுது. நம்ம உடம்புல உடனடியாக பரிமாற்றம் செஞ்சிடும் முருங்கைக்கீரை. அதனாலதான் முருங்கைக்கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றதுக்கு காரணம். டெய்லியும் முருங்கைக்கீரை சாப்பிட்டா நமக்கு தேவையான விட்டமின்ஸ் ஆகட்டும், நார்ச்சத்தாகட்டும், புரதமாகட்டும், எல்லா விஷயமும் முருங்கைக்கீரையில இருக்கு. அந்த முருங்கைக்கீரை மிகவும் எளிதில் ரொம்ப சீக்கிரமா, ரொம்ப டயர்டா இருக்காங்க ஒருத்தங்க அப்படிங்கிற பட்சத்துல முருங்கைக்கீரை என்ன பண்ணலாம், ஒரு சூப் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா உடனடியாக அந்த டயர்ட்னஸ் போக்கும், அந்த சோர்வை நீக்கும். அதனாலதான் அந்த காலத்துல மந்த புத்தி உடையவர்களுக்கு முருங்கைக்கீரை, பித்தம் தலைக்கேறினால் முருங்கைக்கீரை, உடம்புல ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றாங்க, சோர்வா ஃபீல் பண்றாங்க, முருங்கைக்கீரை. இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? ஆண்மைக்கெல்லாம் முருங்கைக்கீரையை பிடிச்சிருப்பாங்க. ஏன்? உடனடி ஸ்டெமினா. அந்த ஒரு விஷயத்திற்காக முருங்கைக்கீரை, முருங்கைக்காய். நம்ம பாக்யராஜ் கூட சொல்லுவாரு அந்த மாதிரி. ஸோ உடனடி ஸ்டெமினா கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு காய், இந்த மாதிரி ஒரு இலைகள். அதனாலதான், ஏன்னா மரங்கள்ல எளிதா சீக்கிரமும் உடஞ்சிரும், மரமும் உடஞ்சிரும். அதே சமயத்துல நம்ம உணவு உள்ள போச்சுன்னா அந்த உணவு என்ன ஆகும்? சீக்கிரமா ஜீரணமாயிரும், சீக்கிரம் கன்வெர்ட் நடந்துரும் முருங்கைக்கீரை மட்டும். அதனாலதான் முருங்கைக்கீரை வந்து ஸ்டீராய்டுக்கு ஈக்குவலானதுன்னு நம்ம சொல்றோம்.